நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தரமான இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பக்காவான குவாலிட்டியில் இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான கலரில் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. சூப்பரான கலரில் இருக்குதுங்க. ரேர் கலரான மாடுங்க. செம்பூத்து காரி சட்டியில் பல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பல், தலையீத்து மாடுங்க. தலையீத்தில் மாடு என்ன தரத்தில் இருக்குது பாருங்கள். வாங்கிட்டாலும் குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வந்து பார்த்திங்கன்னா வச்சு கறந்துக்கிற அளவு இருக்குதுங்க. மாடு எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. நல்ல முகலட்சணம், நல்ல ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் சனியாக இருக்குது. இன்னும் கன்றுனா ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் எடுக்குதுங்க. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி எடுக்கவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகலைங்க. இப்போ தான் தோல் லூஸெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக கண்ணு போட்ட டைமில் ஃபுல்லாக மடி வைக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை வச்சே காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 10லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பண்ண கறக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் நல்ல கலர்ஃபுல்லான மாடாக, நல்ல முகலட்சணமான மாடாக, வானில் குறைஞ்சது 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், நல்ல சைஸில் வேணும், ஒரு 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக தலையீத்தில் கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 49,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே தலையீத்து மாடு. பல்லு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. ரெண்டு மாட்டுலேயும் குவாலிட்டியில் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கவே முடியாதுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா செவலை சட்டையில் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ரேர் கலரான மாடு. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. பல் போடலை, தலையீத்து மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஒரு டீசெண்டான கறவைத்திறன் கறக்குடி மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கேரண்டியாக ஒரு 12 லிட்டர் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குறைஞ்சது ஒரு 5 5க்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போவே நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். ஒரு 10லேருந்து 12 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு. சுழிலாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கை வச்சே வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 49,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. செவலை சட்டையில் ஒரு தலையீத்து மாடு வேணும், பல் போடாமல் வேணும், வாயில கொஞ்சம் ஒரு 10 ஈத்து கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த செவலை சட்டை மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.